கர்த்தர் மூணே மூணு விஷயத்தை ஆசீர்வதிச்சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல்ல இந்த மிருக இந்த இந்த இதெல்லாம் நீர்வாழ் உயிரினங்கள், பறவைகள். ஆமாம், பார்த்தீங்களா? மிருக ஜீவனெல்லாம் பலுகி பெருகுங்கன்னு சொல்லலை. பார்த்தீங்களா? கவனிச்சிங்களா? அது ஏன் பறவைகளையும் மீன் அந்த நீர்வாழ் உயிரினங்களையும் ஆசீர்வதிச்சார்? இது புது ரெவலேஷன். பறவைகள் அது பாட்டு வானத்திலே அங்கிட்டு இங்கிட்டு பறந்துட்டு கிடக்கும். ஆமாம், அதுகளை பூமியை நிரப்ப சொன்னார். மிருக ஜீவன்களை பூமியை நிரப்ப சொல்லி ஆசீர்வதிக்கலை. புரியுதுங்களா? ஆமாம். ஏன் அப்படின்னா அதெல்லாம் பெருசாக தேவையில்லை. ஏன்னா பூமியை நிரப்ப வேண்டியது யார்? மிருக ஜீவன் இல்லை, நீங்களும் நானும். கையை தட்டி. ஆமாம், மிருக ஜீவன்களை படைச்சு நல்லதுன்னு கண்டாரு. சரியா? அடுத்து கர்த்தர் பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களை ஆகாயத்து பறவைகளையும், ஆமாம், பூமியில் வாழ்கிற சகல மிருகங்களையும், ஆ பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். கையை தட்டி. பூமியில நம்ம தான் பெருகணும், மிருக ஜீவன்கள்லாம் பெருக வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? அதனால தான் பாருங்க. ஆமாம், கையை தட்டுங்க, மேட்ரை சொல்கிறேன். ஆமேன் ஆமேன். ஆடு குட்டி போட்டால் எத்தனை குட்டி போடும்? ஆடு குட்டி போட்டால் எத்தனை குட்டி போடும்? அதிகபட்சம் ஒரு அஞ்சு போடுமா? யாராவது ஆடு வளர்த்தவங்க இருக்கீங்களா? எங்கள் அத்தா ஆடு வளர்த்தா யாராவது இருக்கீங்களா? மீன் எவ்வளோ குஞ்சு பொரிக்கும் தெரியுமா? ஆமாம், அது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். புரியுதுங்களா? மீனெல்லாம் ஒரு நேரத்துக்கு ஆமாம் குஞ்சு பொரிச்சிச்சுன்னா அப்படி முட்டை போடும் நிறையா. ஆமாம், கோழி எத்தனை முட்டை போடும்? கோழி இருபத்தி நாலு முப்பது முட்டை கிட்ட போடும். பார்த்துருக்கீங்களா? ஏன்? அது பறவை, அது பலுகி பெருகும். புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? ஆ, ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம், ஆடு மாடெல்லாம் இனப்பெருக்கத்துக்கு ரொம்ப நாளாகும், அதெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப வருஷங்களாகும். மீனெல்லாம் அப்படி கிடையாது, அது பாடு சைடு வேடிக்கை. சரிங்களா? ஆமாம், ஏன்னா அந்த பூமியில் மிருக ஜீவன்கள் சிங்கம் புலி அதான் பாருங்கள். இப்போ அந்த இனம் அழிஞ்சிட்டுன்றாங்க, இந்த இனம் அழிஞ்சிட்டுன்றாங்க. ஏன்னா அது ஒரு அதுக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் கிடையாது. எத்தனை புரியுது? எங்கேயாவது அந்த மீன் இனம் அழி அழிஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்களா? கிடையாது கிடையாது. இன்றைக்கும் வந்துட்டு தான் இருக்குது மீனும், இன்றைக்கி பெருகிட்டு தான் இருக்குது. ஆமாம், விசைப்படகுலே போய் நீங்கள் சுத்தமாக அரிச்சிட்டு வந்துடுவாங்க. விசைப்படகுலெல்லாம் நானும் போயிருக்கறனால சொல்கிறேன், அப்படியே போட்டு அரிச்சிருவோம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அரிச்சிக்கிட்டே இருப்போம். அரித்து கொண்டு வந்து தட்டுனோம்னா பொடி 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 மீனெல்லாம் வந்துடும். சரிங்களா? அதெல்லாம் தூக்கி கழிவுக்கு தூக்கி தூர போ கழிவுக்கு போட்டுருவாங்க. பெரிய மீன் நல்ல மீனை மட்டும்தான் கொஞ்சம் பிரித்து எடுப்பாங்க. அப்போ இந்த மீனை பிடிக்கும்போது அந்த மீனெல்லாம் வரும். தூண்டில் போட்டு பிடிக்கிறதெல்லாம் ஈஸி. அது அது வந்து அவ்வளோ பெருசாக அழிவு வராது பாருங்கள். அந்த வலை போட்டு பிடிக்கிறது அதுவும் அவ்வளோ அழிவு வராது. எப்போ அந்த விசைப்படகு வந்ததோ அப்போ ஃபுல்லாக ஏகப்பட்ட குஞ்சு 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 மீனெல்லாம் பிடிச்சிருவாங்க, அது வந்துடும். ஆனாலும் கூட தேவன் பலுகி பெருக சொன்னதுனால அது இன்னும் பெருகிட்டு தான் இருக்குது, பெருகி கொண்டே இருக்கும். மீன் தட்டுப்பாடு வரவே வராது.
புரியுதுங்களா? ஆனால் பாருங்க, மிருக ஜீவன்கள்ல அந்த இனத்தை காணும், இந்த இனத்தை காணும், அது அழிஞ்சிட்டு இது அழிஞ்சிட்டு அப்படின்றாங்க. சரிங்களா? ஆமேன். ஆமாம், கர்த்தர் நல்லவர். Thank you daddy. ஹalleluya. ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி ஆண்டவரே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படி பாருங்க, தேவன் ஆசீர்வதிச்சது. அடுத்து பாருங்க, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை ஆணும் பெண்ணுமாக தேவ சாயலாக சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதனை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களை ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் இருக்கிற நடமாடுகிற சகல ஜீவஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவைகளை ஆசீர்வதித்தார். அவர்களை ஆசீர்வதித்தார்.